இந்த சிஸ்டம் சேஞ்ச் என்கின்ற ஒரு விடயம் வெற்றியை நோக்கி பயணிக்குமா?
இனவாதத்தையும் மதவாதத்தையும் பிரதேசவாதத்தையும் தோற்றுவித்துக் கொண்ட இந்த அரசியல்வாதிகள் இருந்து மாற்றம் பெற்று இலங்கையர்களாக ஒன்று சேர வேண்டும் என்ற இளையோரின் சிந்தனையின் அடிப்படையில் தான் அந்த அறகலையை தோற்றம் பெற்றிருந்தது.
மயிலத்தமடு மாதவனையில் இருக்கக்கூடிய விவசாயிகள், பண்ணையாளர்கள் எதிர்நோக்கி வந்த பிரச்சனை.
அவர்களை நாங்கள் நேரடியாகவே சந்திச்சிருந்தோம். அதில் எங்களோட நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் அருண் ஹேமச்சந்திரன் அவர்கள் நேரடியாகவே கலந்து கொண்டு அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தோம்.
இந்த வாக்குப்பலத்தின் அடிப்படையில் ஒரு கட்சியாக உங்களுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு பாராளுமன்ற ஆசனம் பிரதிநிதித்துவம் கிடைத்தால்
எங்களுக்கு இந்த வாக்கு பலத்துடன் கிடைக்கப்பெற்ற அந்த வாக்கின் அடிப்படையில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு நிச்சயமாக இருக்கின்றது.
Minnal 24 நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த வாரமும் எங்களுடைய சிறப்பு நேர்காணலின் ஊடாக நாங்கள் அழைத்து வந்திருப்பது மட்டக்களப்பு மாவட்டத்திலே தேசிய மக்கள் சக்தியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கந்தசாமி பிரபு அவர்களை. வணக்கம் பிரபு.
வணக்கம்.
எனவே இன்றைய தினம் நாங்கள் அவரை அழைத்து வந்திருப்பதற்கான நோக்கம் பல விடயங்கள் இருக்கின்றது. பொதுவாக மக்கள் அடைந்து கொள்ளக்கூடிய நன்மைகள், அதே வேளையில் கட்சி ரீதியாக அவர்கள் மாவட்டத்திலே முன்னெடுக்கக்கூடிய பணிகள், எதிர்கால அவர்களுடைய அரசியல் எவ்வாறு அமையப் போகின்றது, இப்படியான பல விடயங்களோடு இன்றைய தினம் நாங்கள் அவர்களோடு பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். அந்த வகையில் குறிப்பாக 1965ஆம் ஆண்டு காலி மாவட்டத்தினுடைய அக்மிமன பிரதேசத்திலே அப்போது இடம்பெற்ற ஒரு கம்யூனிஸ்ட் ஒரு கூட்டத்திலே அன்றைய காலகட்டத்திலே மக்கள் விடுதலை முன்னணி தோற்றம் பெற்றது. அதனுடைய அப்போதைய ஸ்தாபக தலைவராக ரோஹண விஜயவீர் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னராக அந்த கட்சியினுடைய வளர்ச்சி பாதையில் மிக நீண்ட நாட்களாகவே ஒரு அதிகாரத்தை கைப்பற்றுகின்ற அல்லது அதிகாரத்துக்கு வரக்கூடிய அந்த சக்தியை அவர்கள் கொண்டிருந்தார்கள். அதற்குரிய முயற்சிகளும் தாராளமாக இடம்பெற்றது. அதிலே குறிப்பாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் ரோஹண விஜயவீர் அவர்களுடைய மரணத்துக்கு பிற்பாடாக அந்த இலக்கை நோக்கி பயணிப்பதிலே உண்மையில் இப்போது வெற்றி கண்டிருப்பவர் இப்போது எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதியாக வந்திருக்கக்கூடிய என்றும் அன்புக்குரிய எங்களுடைய அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள். அனுரகுமார திசாநாயக் அவர்கள் கிட்டத்தட்ட 59 வருடங்களுக்கு பிற்பாடாக அவருடைய ஒரு நெடிய போராட்டத்தின் பின்னராக கட்சி ஆரம்பிக்கப்பட்டு இன்றைய இந்த காலப்பகுதி வரை 59 வருடங்களை கடந்து இப்போது ஒரு மிகப்பெரிய அரசியல் அந்தஸ்தை அடைந்திருக்கிறார். அது கட்சி ரீதியாக ஒரு மிகப்பெரிய பலமாக, ஒரு மிக சக்திமிக்க பதவியாக அமைந்திருக்கின்றது. எனவே இந்த ஜனாதிபதி பதவி கிடைத்த இந்த நேரத்திலே கட்சி ரீதியாக இதை நீங்கள் எப்படியாக பார்க்கின்றீர்கள், மக்களினுடைய இந்த விருப்பை?
குறிப்பிட சொல்ல நீங்கள் சொன்னது போல 59 வருடம் காலப்பகுதியாக நாங்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருந்தோம். அந்த காலப்பகுதியில் புரட்சி ஒன்று ஏற்படுத்தப்பட்டது. அந்த புரட்சியின் மூலம் பல தோழர்கள் தங்கள் உயிர்களை தியாகம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த தியாகத்தின் வெளிப்பாடாக தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு கட்சி தோற்றம் பெற்று மக்கள் விடுதலை முன்னணியின் தோற்றப்பாட்டின் பின்பாக தொடர்ச்சியாக கட்சியின் ஜனநாயக செயற்பாடுகளின் பின்னர் தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு கட்சி இன்று ஸ்தாபிக்கப்பட்டிருந்தது. அந்த கட்சி 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருந்தது. அதில் எங்களது தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் போட்டியிட்டிருந்தார். அது மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பினையும் அதே நேரத்தில் ஒரு கூட்டமைப்பாக அதை மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையையும் அது காட்டியிருந்தது. அதற்கு பின்னர் இன்று 2024ஆம் ஆண்டு இந்த ஜனாதிபதி தேர்தலின் போது அமோக மக்களின் ஆதரவோடு மக்களின் தலைவராக இன்று அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அது பெரிய அளவு ஒரு மாற்றத்தின் ஒரு வெளிப்பாடாக அல்லது மாற்றத்தை விரும்புகின்ற மக்களின் அபிலாஷையாக அந்த இத்தேர்தல் அமைந்திருந்தது. 76 வருட காலப்பகுதியில் மக்கள் பல இன்னல்களையும் துன்பங்களையும் அனுபவித்து இறுதி கட்டத்தை அடைந்திருக்கும் இந்த நேரத்தில் தீர்க்கமான தருணமாக இந்த தேர்தல் அமைந்திருந்தது. அவர்களின் தெரிவை வெளிப்படுத்துறது கூடியதாகவும் அதே நேரத்தில் புதிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் என்ற எண்ண கருவில் மூன்றாவது தரப்பாக இருந்த இந்த தேசிய மக்கள் சக்தி, 3 ஆசனங்களை பாராளுமன்றத்தில் கொண்ட இந்த தேசிய மக்கள் சக்தி இன்று இந்த நாட்டின் ஒரு ஜனாதிபதியாக வரக்கூடிய சந்தர்ப்பமாக அமைந்திருந்தது.
உண்மையில் தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையிலே ஒரு மிகப்பெரிய இலக்கை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நாங்கள் பார்க்க போனால் இப்போது இருக்கக்கூடிய எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், அவருடைய கட்சி உண்மையில் தேசிய மக்கள் சக்தி தனது ஆதரவாளர்களை உண்மையிலே தங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய கட்டமைப்பின் அடிப்படையிலே தான் மிக கனதியான முறையிலே அதிகரித்துக் கொண்டது. அது அவர்களுக்கான ஒரு மிக பெரும் பலமாக அமைந்தது என்று சொல்லலாம். அதிலும் குறிப்பாக இப்போது இருக்கக்கூடிய எங்களுடைய இளையோர் இந்த சிஸ்டம் சேஞ்ச் என்கின்ற ஒரு விடயத்தை கருப்பொருளாக கொண்டுதான் அதிகமாக வாக்களித்திருக்கின்றார்கள் எங்களுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு. குறிப்பாக உங்களிடம் நாங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கும், இந்த சிஸ்டம் சேஞ்ச் என்கின்ற ஒரு விடயம் வெற்றியை நோக்கி பயணிக்குமா என்பதை நாங்கள் உங்களிடம் அடுத்ததாக கேட்கக்கூடிய விடயமாக இருக்கும்.
கட்டாயம் இது வந்து ஒரு மாற்றத்தின் ஒரு தொடக்க புள்ளியாக தான் நாங்கள் இதை, சிஸ்டம் சேஞ்சின் ஒரு தொடக்க புள்ளியாக தான் நாங்கள் இதை கருதுகிறோம். இன்னும் பல விடயங்களை செய்ய வேண்டியிருக்கின்றது. அதற்கான நகர்வுகளை நாங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம். ஆரம்பத்தில் இருந்து மக்கள் இந்த ஒரு ஆட்சியாளர்களை, இந்த ஆட்சி முறையை மாற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் செயற்பட்டு கொண்டிருந்தார்கள். அதற்கான உங்களுக்கு தெரியும், அறகலைய என்ற ஒரு விடயம் ஏற்படுத்தப்பட்டு இந்த நாட்டின் மிக முக்கியமான ஒரு சந்தர்ப்பமாக அது அமைந்திருந்தது. ஒரு புரட்சி ஒன்று, அறகலை என்ற விடயம் இந்த 76 வருடத்திலே ஒரு முக்கியமான ஒரு விடயமாக அமைந்திருந்தது. அதற்கு பின்னர் அந்த அறகலை என்ற விடயத்துக்கு பின்னர் இளையோர் மத்தியில் பெரும்பாலான இளையோர் மத்தியில் வந்து இந்த முறைமையை, இந்த அரசியல் முறைமையை மாற்ற வேண்டும் என்ற கருப்பொருளின் காரணமாகத்தான் இந்த அறகலையை தோற்றப்பட்டது. இவ்வளவு காலமும் இனவாதத்தையும் மதவாதத்தையும் பிரதேசவாதத்தையும் தோற்றுவித்து கொண்ட இந்த அரசியல்வாதிகள் இருந்து மாற்றம் பெற்று இலங்கையர்களாக ஒன்று சேர வேண்டும் என்ற இளையோரின் சிந்தனையின் அடிப்படையில் தான் அந்த அறகலையை தோற்றம் பெற்றிருந்தது. அதன் ஒரு பகுதியைத்தான் இன்று இவர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே அவர்கள் வாக்களிப்பின் மூலமாக, அவர்களை வாக்களிக்கும் உரிமையின் மூலமாக அதை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு இன்னும் பலன் சேர்க்கும் விதமாக இந்த பாராளுமன்றத்தை அமைத்து கொடுப்பதனூடாக இந்த சிஸ்டம் சேஞ்ச் இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் என்றதை நாங்கள் ஆணித்தரமாக கூற விரும்புகிறோம்.
உண்மையிலே அனைவருமே ஒரு எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தான் இந்த தேர்தலில் குறிப்பாக இப்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு வாக்களித்திருந்தார்கள். அதிலும் இந்த சிஸ்டம் சேஞ்ச் என்கின்ற அந்த விடயம் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை அல்லது அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்தது. அது இலங்கையில் நாடு முழுக்க, அது தமிழ், சிங்களம், முஸ்லீம் என்கின்ற அந்த அந்த விடயத்திற்குள் நிற்காமல் நாடு முழுக்க ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்த விடயமாக அமைந்திருக்கின்றது. எனவே அதற்கு ஒரு காரணம் குறிப்பாக பல விடயங்கள் மக்களுக்கான தீர்வினை அவருடைய மாற்றத்தின் பின்னால் பெற்றுக் கொடுக்கும் என்பதுதான் அந்த ஏக்கமாக இருந்தது அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லக்கூடியதா இருக்கும். இதிலே குறிப்பாக இப்போது நாட்டிலே ஒரு பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையிலே குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி 3/2 பெரும்பான்மையை அல்லது 113 அங்கத்தவர்களை கொண்டு அந்த பாராளுமன்ற ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
கட்டாயம் இளையோர் மட்டுமல்ல, இப்போது அனைத்து இன மக்கள் மத்தியிலும் தேசிய மக்கள் சக்தியின் அலை வந்து இன்னும் மென்மேன்கு இந்த தேர்தலுக்கு பின்னர் இன்னும் அதிகளவாக அதிகரித்து கொண்டிருக்கிறது, இன்னும் அதிகரித்து கொண்டு செல்ல இருக்கின்றது. இந்த பாராளுமன்ற தேர்தல் கலைக்கப்பட்ட பின்னர் பல அரசியல் கட்சிகள் இன்னும் கலக்கமடைந்திருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி இந்த அலை மென்மேலும் அதிகரித்து கொண்டு வருகிற காரணத்தினால் எங்களுக்கு இப்போது இருக்கும் நிலையிலும் கூட அதிகளவான வாக்குகளை பெற்றுக்கொண்டு 113 3/2 பெரும்பான்மை என்ற இலக்கை தாண்டி நாங்கள் செல்ல முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இன்று இந்த சிஸ்டம் சேஞ்சில் ஒரு சில விடயங்களை இப்போவே எமது ஜனாதிபதி மக்கள் மத்தியில் காட்டியிருக்கின்றார். அவரது நிகழ்வுகளின் போது மிக குறைந்த அளவு செலவுகளை மேற்கொண்டு அரச செலவினத்தை கட்டுப்படுத்தியிருக்கின்றார். அதற்போன்று மக்கள் மத்தியில் இருக்கின்ற வாழ்க்கை செலவுகளை இப்போ படிப்படியாக அவர் குறைத்து காட்டிக் கொண்டிருக்கின்றார். இதன் மூலமாக மேலும் மக்களின் அலை வந்து மென்மேலும் அதிகரித்து கொண்டு செல்லுகின்றது. இதன் விளைவு எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் அந்த விடயத்தை வாக்குகளின் மூலமாக தங்கள் தெரிவின் மூலமாக அதை வெளிப்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கை கட்டாயம் தேசிய மக்கள் சக்தி ஆகிய எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. அந்த மாற்றம் வெகு விரைவில் இடம்பெறும்.
நிச்சயமாக உண்மையிலே ஒரு மாற்றத்தை நோக்கிய அந்த சிந்தனையில் தான் மக்களும் வாக்களித்திருந்தார்கள். அதுதான் அந்த சிஸ்டம் சேஞ்ச் என்கின்ற ஒரு விடயம். அதை தாண்டி மக்களினுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாக்கப்பட வேண்டும் என்கின்ற நோக்கில் தான் அந்த வாக்குகள் அளிக்கப்பட்டிருந்தது. அதேவேளை இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் கேட்க வேண்டும். உண்மையில் அது ஒரு பெரியதொரு இலக்காக இருந்தது. குறிப்பாக 2019ஆம் ஆண்டு கால பகுதியிலே தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற போது ஒரு 4 லட்சத்து ஒரு குறிப்பிட்ட 18,000 சொச்சம் அப்படியான ஒரு வாக்குகளை தான் பெற்றிருந்தது. அதேவேளை இந்த தேர்தலில் 57 லட்சத்துக்கு மேல் அவருடைய விருப்பு வாக்குகளும் சேர்த்ததாக அப்படியான ஒரு மிக பெரும் வாக்கு, ஒரு 57 லட்சம் வாக்குகளை வெறும் 4 லட்சத்தில் இருந்து அடைந்து கொள்வது என்பது ஒரு பெரிய இலக்கு. இப்படியான ஒரு இலக்கை அடைய முடியும் என்கின்ற அந்த நம்பிக்கை தேசிய மக்கள் சக்திக்கு, குறிப்பாக உங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க, அதுபோல உங்களுடைய கட்சி அங்கத்தவர்களுக்கு இருந்ததா இப்படியான ஒரு விடயத்தை நாங்கள் அடைந்து கொள்ள முடியும் என்று சொல்லி?
கட்டாயம் நாங்கள் இந்த தேர்தலில் 3% நீங்கள் சொன்ன மாதிரி 4 லட்சத்துக்கு அதிகமான வாக்குகளை பெற்றிருந்த என்ற 2019ஆம் ஆண்டு பெற்றிருந்தோம். இந்த தேர்தலில் 57 லட்சம் வாக்குகளை பெற்றிருந்தோம். இதற்கான வேலை திட்டத்தை வந்து நாங்கள் ஒரு வருட காலத்துக்கு முன்னிருந்தே அதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். இந்த நாட்டு மக்கள் வெறுக்கின்ற ஒரு விடயம் ஊழலற்ற ஒரு ஆட்சி முறையை உருவாக்க வேண்டும், இந்த ஊழல்வாதிகளை விரட்டி அடிக்க வேண்டும், அதே நேரம் இனவாதம் இல்லாத ஒரு அரசு ஒன்று உருவாக்க வேண்டும். இந்த கருப்பொருட்கள் கொண்ட ஒரு கட்சியாக தேசிய மக்கள் சக்தி தான் இருந்தது இந்த நாட்டிலே. அதை மக்கள் வெகுவாக ஏற்றுக்கொண்டார்கள். அனைத்து இன மக்களும் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். இளைஞர்கள் மத்தியிலும் அந்த அலை ஒன்று ஏற்பட்டிருந்தது. அந்த இலக்கை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த தேர்தல் எங்களுக்கு அமைந்திருந்தது. அதற்கான முன்னாயத்த வேலை திட்டங்களை பலவிதமாகவும் பல மட்டங்களிலும் பல அதாவது ஊடகங்கள் வாயிலாகவும் சமூக வலைத்தளங்களூடாகவும் பலவிதமாக நாங்கள் அதை வெளிப்படுத்தி கொண்டிருந்தோம். அதன் விளைவாகத்தான் இந்த தேர்தலில் நாங்கள் இத்தனை லட்சம் வாக்குகளை மற்ற போட்டியாளர்களையும் விட பெற்றுக்கொள்ளக்கூடியதான ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சிருந்தது.
நிச்சயமாக அது ஒரு பெரியதொரு இலக்குன்னு சொல்லி சொல்லலாம். என்னன்னு சொல்லி சொன்னால், அன்னளவாக 4.5 லட்சம் வாக்குகள் கிடைத்த ஒரு கட்சி இந்த 57 லட்சம் வாக்குகளை பெற்றுக்கொள்வது என்பது ஒரு மிகப்பெரிய இலக்கு. அதிலும் பாராளுமன்றத்திலே 3 ஆசனங்கள் மாத்திரம் அவர்களுக்கு இருந்தது. அந்த ஆசனத்தை கொண்டு அவர்கள் ஒரு இலக்கை அடைந்து கொள்வது என்பது மிகப்பெரியது ஒரு விடயம். அப்படியான ஒரு இலக்கை உண்மையில் சாத்தியப்பட வைத்திருக்கின்றார். அதற்கு காரணம் எங்களுடைய மக்களினுடைய எதிர்பார்ப்பு அல்லது அவர்களுடைய நம்பிக்கை. நிச்சயமாக எங்களுடைய புதிய ஜனாதிபதி மாற்றம் என்கின்ற ஒரு விடயத்தை சொல்கின்றார், அந்த சிஸ்டம் சேஞ்ச் என்கின்ற ஒரு விடயத்தை சொல்கின்றார். நிச்சயமாக அந்த பாமர மக்கள் அல்லது சாமானிய மக்கள் இதற்கு ஊடாக தங்களுக்காக ஏதேனும் ஒரு நல்ல விடயத்தை அவர் செய்வார் என்கின்ற அந்த நோக்கோடு தான் அதிகமானவர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். அது ஒரு விடயமாக இருக்க, நாங்கள் நேரடியாக இப்போது மட்டக்களப்பு சார்ந்த விடயத்துக்கு வருவோம். இப்போது மட்டக்களப்பிலே நீங்கள் மிக சிறப்பான முறையிலே உங்களுடைய கட்சி பணிகளை முன்னெடுத்து வருகின்றீர்கள். குறிப்பாக மட்டக்களப்பிலே இப்போது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது, பல இடங்களில் மக்கள் தொடர்புக்காக ஒரு பேனர் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த விடயத்தை பற்றியும் ஒரு விடயத்தை எங்களோடு பகிர்ந்து கொண்டால் பொருத்தமானதாக இருக்கும் நான் நினைக்கிறேன்.
எங்களோட செயற்பாடு 2015ஆம் ஆண்டு தான் நான் கட்சியில் இணைந்து கொண்டிருந்தேன். 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மணி சின்னத்தில் எங்களது மணி சின்னத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் சின்னத்திலே நாங்கள் போட்டியிட்டிருந்தோம். அதற்கு பின்னர் தொடர்ச்சியாக அனைத்து தேர்தலிலும் தொடர்ச்சியாக நாங்கள் எங்கள் பணியினை ஆற்றியிருந்தோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிக குறைந்த அளவான ஒரு வாக்கு வங்கி தான் எங்களுக்கு கடந்த கால அனுபவத்தின் மூலம் தேர்தலின் அவர் இடம்பெற்ற தேர்தலின் மூலமாக கிடைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இம்முறை வந்து தேசிய ரீதியில் ஏற்பட்ட அந்த அலையின் ஒரு பகுதியாக மட்டக்களப்பு மாவட்டத்திலும் அந்த தாக்கம் அந்த செலுத்தப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் நாங்களும் எங்களது முயற்சிகளை மேற்கொண்டிருந்தோம். பல வழிகளிலும் மக்களை தெளிவுபடுத்துவதற்கான வேலை திட்டங்களை மேற்கொண்டிருந்தோம். அதன் ஒரு விளைவாக இன்று ஓரளவான வாக்கு மூன்றாவது இடத்தை பெற்றுக்கொள்ள கூடிய அளவான ஒரு வாக்கை நாங்கள் இந்த முறை மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் எங்களுக்கு வழங்கியிருந்தாங்க. அந்த அந்த நன்றி கடனுக்காகத்தான் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் எங்களது ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவிக்கும் விதமாகவும் இந்த பேனர்களை நாங்கள் இன்று நாங்கள் வெளிப்படுத்தியிருந்தோம். நாங்களும் இங்கு செயற்பட்டு கொண்டிருக்கிறோம், எங்களையும் தொடர்பு கொள்ள முடியும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் நாங்கள் அதை வெளிப்படுத்தியிருந்தோம். இதன் மூலமாக மக்கள் எங்களை அணுகி கொண்டிருக்கின்றார்கள். இன்று பல மக்கள் எங்கள் தொலைபேசியினூடாகவும் எங்களது காரியாலயத்துக்கு வந்து பேசக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றோம். இந்த அலையை ஒரு பக்கமாக நாங்கள் எங்களது மாவட்டத்தினூடாக எங்கள் மக்களது மத்தியில் நாங்கள் அதை தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். அவர்களும் எங்களுடன் இணைந்து பயணிக்க தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை தான் நாங்கள் இதன் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கின்றோம்.
நிச்சயமாக உண்மையிலே தேவைகள் மக்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. அந்த வகையில் அந்த தேவைகள் பல விடயங்களை தேடியதாக அமையும். அந்த வகையில் அவர்கள் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை இலகுபடுத்துவதற்குரிய ஒரு வாய்ப்பாக நாங்களும் அதனை பார்க்கிறோம். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையிலே இப்போது மட்டக்களப்பு மாவட்டத்திலே விஸ்தரிக்கப்பட்ட பணிகளை முன்னெடுத்து வருகின்றீர்கள். எதிர்காலத்தில் எவ்வாறான விடயங்களை மட்டக்களப்பு மாவட்டத்திலே தேசிய மக்கள் சக்தி முன்னெடுப்பதற்கான முனைப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது?
தேசிய மக்கள் சக்தியின் எங்களது ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் வெளிப்படுத்தியிருந்தோம் எங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில். அதில் தேசிய ரீதியாக மக்களுக்கு தேவையான விடயங்களை நாங்கள் அதிலே ஆராய்ந்து அதை வெளிப்படுத்தியிருந்தோம். அந்த விடயங்களின் ஒத்த அதனோடு தொடர்பட்ட விடயங்களை மட்டக்களப்பு மாவட்டத்தில் நாங்கள் செயற்படுத்த இருக்கின்றோம். ஒவ்வொரு துறைகளிலும், அதாவது விவசாயம், மீன்பிடி, மற்ற சுற்றுலாத்துறையாக இருக்கும் அனைத்து துறைகளிலும் எங்களது திட்டங்களை நாங்கள் வகுத்திருக்கின்றோம். அதற்காக மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள புத்திஜீவிகளையும் ஒன்றிணைத்து மாவட்ட அபிவிருத்தி குழு ஒன்று ஆரம்பித்து அதன் மூலமான சில ப்ரொபோசல்களை நாங்கள் எங்கள் தேசிய ரீதியில் நாங்கள் அனுப்பியிருந்தோம். அதன் அடிப்படையில் தான் அந்த தேர்தல் விஞ்ஞாபனம் உருவாக்கப்பட்டிருந்தது. அனைத்து மாவட்டங்களையும் ஒன்றிணைத்து எதிர்காலத்தில் நாங்கள் பல வேலை திட்டங்களை இந்த தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தினூடாக ஜனாதிபதியினூடாகவும் நாங்கள் அதை செயற்படுத்துவோம். மிக விரைவில் இந்த மக்களுக்கும் நன்மைகளை பெற்றுக் கொடுப்பதற்காக தேசிய மக்கள் சக்தி மட்டக்களப்பு கிளை சார்பாக நாங்கள் பல முயற்சிகளையும் அதற்கான வேலை திட்டங்களையும் ஆரம்பித்திருக்கிறோம். அதை நாங்கள் செயற்படுத்துவதனூடாக மக்கள் இன்னும் எங்களை இலகுவாக அணுகக்கூடியதாகவும் எங்களை தெரிந்து கொள்ளக்கூடியதாகவும் அந்த சந்தர்ப்பம் அமைந்திருக்கும்.
நிச்சயமாக உண்மையிலே குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி அப்படியான விடயங்களை நடைமுறைப்படுத்துகின்ற போது நிச்சயமாக மக்களும் உங்களை தேடி வருவார்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்களுக்கான தேவைப்பாடுகள் பல இருக்கின்றது. எனவே உண்மையில் சாமானிய மக்கள், அந்த மக்களுக்கான தேவைகள், அவர்கள் அடைந்து கொள்ளப்பட வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்கின்றது. எனவே அப்படியான விடயங்களுக்காக அவர்கள் உங்களை நாடி தேடி வருவார்கள் இந்த மாதிரியான விடயத்தில். அதிலும் குறிப்பாக இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் அடுத்ததாக கேட்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் இம்முறை உங்களுக்கு அதிகளவான வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக 38,000 வாக்குகள். 38,000 என்பது மட்டக்களப்பிலே ஒரு பாராளுமன்ற ஆசனத்தினை உருவாக்கக்கூடிய அளவு செல்வாக்கு செலுத்தக்கூடிய வாக்கு. எனவே இந்த 38,000 வாக்குகளின் அடிப்படையிலே மட்டக்களப்பு மாவட்டத்தில் எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி போட்டியிடுமா? அதற்கான வியூகங்களை மாவட்டத்திலே எப்படியாக அமைத்திருக்கின்றீர்கள்?
தேசிய மக்கள் சக்தி எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் கட்டாயம் போட்டியிடுவோம். இம்முறை இந்த வாக்கு 38,000 என்றது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அது. நாங்கள் எங்களது இலக்கு வந்து இன்னும் 5 பாராளுமன்ற உறுப்பினர்களில் 3 ஆசனங்களை எனும் பெற்று அரசாங்கத்தின் ஒரு பங்காளிகளாக நாங்களும் இங்கிருந்து ஆதரவை பெற்றுக்கொண்டு பங்காளிகளாக இணைந்து கொள்ள வேண்டும் என்ற அபிலாஷையில் நாங்கள் எங்களது செயற்பாடுகளை மட்டக்களப்பில் ஆரம்பித்திருக்கின்றோம். அதற்கான ஒரு வேலை திட்டத்தினை இப்போது முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். சிறந்த வேட்பாளர்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம். அவர்களை முன்னிறுத்துவதனூடாக மக்கள் மத்தியில் இன்னும் வரவேற்பினையும் அதே நேரம் அவர்களின் நம்பிக்கையையும் அவர்களின் நம்பிக்கையையும் பெற்றுக்கொண்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு பாரிய அளவு வேலை திட்டத்தினை செய்வதற்காக இங்கிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை தேசிய மட்டத்துக்கு அனுப்பி அவர்கள் மூலமாக இந்த மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு அவர்களுக்கான தேவைகளை, அவர்களுக்குரிய விடயங்களை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஊடாக நாங்கள் செயற்படுத்துவோம். அது இனம் சார்ந்ததாக இருக்காது. காரணம், எமது உறுப்பினர்களில் முஸ்லீம்கள், தமிழர்கள், சிங்களவர்கள் என்று அனைத்து இன ரீதியாகவும் பரங்கிகள் என்று சரி அனைத்து இனத்தினை ஒன்று சேர்த்த ஒரு குழுவாகத்தான் இம்முறை நாங்கள் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட காத்திருக்கின்றோம். அதன் மூலமாக உங்களது பிரதேசங்களில் அந்தந்த பிரதேசத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். அடுத்ததாக தெரிவு செய்யப்பட்டவர்கள் இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து பிரதேசங்களுக்கும் சென்று மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும். அதுவும் எந்த ஒரு வரப்பிரசாதமும் இல்லாது பொறுப்புகளை மாற்றும் சுமந்து கொண்டு அவர்கள் உங்கள் மத்தியில் வேலை செய்வதற்கு தயாரானவர்களைத்தான் நாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிட தயார்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அது பெரிய ஒரு வெற்றியையும் அனைத்து மற்ற கட்சிகளை போன்று அவர்களிலும் வித்தியாசமாக எங்களது தேசிய மக்கள் சக்தி மக்கள் மத்தியில் ஒரு அபிலாஷைகளை பெற்றுக்கொள்ளும் என்ற நம்பிக்கை எங்கள் மத்தியில் இருக்கின்றது. அதை மக்கள் பெற்றுத் தருவார்கள் என்றதும் நாங்கள் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றோம்.
நிச்சயமாக உண்மையிலே இப்ப இருக்கக்கூடிய சூழலில் தேசிய மக்கள் சக்தி மட்டக்களப்பு மாவட்டத்திலே போட்டியிடுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த 38,000 வாக்குகளை கொண்டு ஒரு ஆசனத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் தேசிய மக்கள் சக்திக்கு காணப்படுகின்றது. அது ஒரு வலுவான விடயமாகத்தான் எல்லோராலும் நோக்கப்படுகின்ற ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. அதே போல இப்போது மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே மட்டக்களப்பிலே ஒரு பிரச்சனை பல காலமாக கடந்த அரசாங்க காலத்திலும் தொடர்ந்து வந்த ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. எங்களுடைய மயிலத்தமடு மாதவனையில் இருக்கக்கூடிய விவசாயிகள், பண்ணையாளர்கள் எதிர்நோக்கி வந்த பிரச்சனை. இந்த விடயம் தொடர்பாக எங்களுடைய புதிய ஜனாதிபதி அவர்கள் இந்த விடயத்திலே தலையிட்டு அந்த மக்களுக்கான ஒரு சரியான தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கு நீங்கள் எதிர்வருகின்ற நாட்களில் முயற்சிக்க முடியுமா? அப்படியான ஒரு விடயத்தை அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்தால் அது நீங்கள் அவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு வரலாற்று ரீதியான விடயமாக இந்த மாவட்டத்திலே அமையப்பெறும். எனவே அப்படியான ஒரு விடயத்தை நீங்கள் எதிர்காலத்திலே முன்னெடுப்பதற்கு இருக்கின்றீர்கள். அந்த மாதிரியான ஒரு விடயத்தை எந்த முறையிலே நீங்கள் கையாள யோசிக்கின்றீர்கள்?
அந்த பண்ணையாளர்களுடன் நாங்கள் கடந்த இந்த தேர்தலுக்கு முன்னர், ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் அவர்களை நாங்கள் நேரடியாகவே சந்திச்சிருந்தோம். அதில் எங்களது நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் அருண் ஹேமச்சந்திரன் அவர்கள் நேரடியாகவே கலந்து கொண்டு அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தோம். அதன் போது அவர்களுடன் ஒரு இணக்கப்பாட்டினை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அவர்களுக்கான தேவைகள், அதே நேரத்தில் அந்த பிரச்சினை தீர்ப்பதற்கான வழிகளை நாங்கள் ஆராய்வோம். அதனை அவர்கள் வாக்களித்தாலும் சரி வாக்களிக்காவிட்டாலும் சரி நாங்கள் அதற்கான தீர்வினை இந்த தேர்தலின் பின்னர் நாங்கள் பெற்றுத்தருவோம் என வாக்குறுதிகளை அன்று நாங்கள் அவர்களுக்கு வழங்கியிருந்தோம் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர். இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் எமது தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் பாராளுமன்றம் கூடின பிறகும் கூட நாங்கள் அந்த அவர்களுக்கான தேவைகளை, அந்த பிரச்சனைகளை சரியான முறையில் வந்து கையாண்டு வெகு சீக்கிரமாக அந்த பிரச்சனைக்கான தீர்வினை நாங்கள் வழங்குவோம் என்பது அவர்களுக்கு நாங்கள் வாக்குறுதியாக வழங்கியிருந்தோம். அதை நாங்கள் எதிர்வரும் காலத்தில் நிறைவேற்றுவோம் என்றதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
நிச்சயமாக உண்மையிலே மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் நீங்கள் கட்சியாக ஒரு காத்திரமான பணியை முன்னெடுப்பதாக இருந்தால் அந்த விடயத்துக்கான ஒரு தீர்வு உங்களுக்கூடாக நீங்கள் அதிகாரத்திலே இருக்கின்ற இந்த காலப்பகுதியிலே கிடைக்கப்பெறுமாக இருந்தால் எங்களுடைய அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய மிக பாரிய ஒரு பங்களிப்புடன் கிடைக்கப்பெற்ற ஒரு தீர்வாக, அந்த விடயத்துக்கான ஒரு தீர்வாக நிச்சயமாக அமையும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. அதேவேளை அடுத்து உங்களிடம் நாங்கள் கேட்கக்கூடிய விடயமாக இருக்கின்றோம், எதிர்வருகின்ற பொது தேர்தலில், இந்த பொது தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்திலே நீங்களும் போட்டியிடுகின்றீர்களா, களமிறங்குகின்றீர்களா, எப்படியான நிலைப்பாட்டில் இருக்கின்றீர்கள்?
நானும் போட்டியிடுவேன் என்ற ஒரு நம்பிக்கையோடு தான் காத்திருக்கின்றேன். காரணம் என்னென்னு சொன்னால், எங்களோட கட்சியில் வந்து யாரும் வந்து இவரைத்தான் தெரிவு செய்ய வேண்டும், இவரை தெரிவு செய்ய வேண்டாம் என்ற ஒரு நிலைப்பாடு கிடையாது. எங்களது மாவட்ட குழுவில் இருக்கின்ற உறுப்பினர்களின் ஏகோமித்த ஆதரவின் பின்னர் தான் எங்களது இந்த நொமினேஷனுக்குரிய வேட்பாளர்களை வந்து நாங்கள் தெரிவு செய்வோம். அந்த அடிப்படையில் நானும் தெரிவு செய்யப்படலாம் என்ற ஒரு நம்பிக்கையில் காத்திருக்கின்றேன். எனக்கான ஆதரவும் எமது மாவட்ட குழுவினர் வழங்குவார்கள். அதே நேரத்தில் கட்சியின் ஆதரவும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் காத்திருக்கின்றேன். வெகு விரைவில் அந்த போட்டியாளர்கள் யார் என்றதை நாங்கள் ஊடகம் வாயிலாக வெளிப்படுத்துவோம். காத்திருக்க வேண்டியிருக்கிறது.
எனவே இம்முறை மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே உங்களுடைய கட்சி சார்ந்து என்பதற்கு அப்பால் வெளியிலிருந்தும் போட்டியிடுவார்களா? அப்படியானவர்கள் வருகின்ற போது அவர்களுக்குரிய சந்தர்ப்பத்தை வழங்குவதற்கும் கட்சி தயாராக இருக்கின்றதா?
நிச்சயமாக கட்சி அதில் ஒரு தயார் நிலையில் தான் இருக்கிறது. சிறந்த போட்டியாளர்கள், கல்விமான்கள், அதே நேரத்தில் சமூக சேவையாளர்கள், எமது கட்சியின் கொள்கையின் கீழ் செயற்படக்கூடியவர்கள் என்ற அடிப்படையிலையும் நாங்கள் அந்த வெளியிலிருந்து வரக்கூடிய தரப்பினரையும் நாங்கள் உள்வாங்கிக் கொண்டு எமது பட்டியலை தயார் செய்வோம். அதுக்கான வேலை திட்டங்களையும் நாங்கள் செய்திருக்கிறோம். வேட்பாளர்கள் சிறந்த வேட்பாளர்களைத்தான் நான் மக்கள் மத்தியில் நாங்கள் நிலைநிறுத்துவோம். அவர்களுக்கு மக்களின் ஆதரவோடு நாங்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம்.
நிச்சயமாக உண்மையில் அப்படியான ஒரு சூழல் வருகின்ற போது வெளியிலே சமூகத்தோடு சமூகம் நேசிக்கின்ற, மக்கள் நேசிக்கின்ற பொதுவான சமூக பற்றுமிக்கவர்களை நிச்சயமாக எதிர்காலத்திலே உங்களுடைய வேட்பாளர் பட்டியலில் நீங்கள் உள்வாங்கி வருகின்ற போது ஒரு மாற்றத்தை நோக்கிய பயணம் வெற்றிகரமாக அமையும் என்பதுதான் நாங்களும் சொல்லக்கூடிய ஒரு விடயம். இறுதியாக உங்களிடம் கேட்கக்கூடிய விடயம், தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில் Batticaloa மாவட்டத்திலே 38,000 வாக்குகள் கிடைத்திருக்கின்றது. இந்த 38,000 வாக்குகள் என்று கிடைத்த இந்த வாக்குகள் ஒரு மிகப்பெரிய சக்தி மிக்க வாக்குகள். அந்த வாக்குகள் மக்கள் உங்களை நம்பி அளித்திருக்கக்கூடிய வாக்குகள். இந்த வாக்கு பலத்தின் அடிப்படையில் ஒரு கட்சியாக உங்களுக்கு Batticaloa மாவட்டத்திலே ஒரு பாராளுமன்ற ஆசனம் பிரதிநிதித்துவம் கிடைத்தால் நீங்கள் எப்படியாக பணியாற்றுவீர்கள்? சில வேளைகளில் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் கிடைக்காமல் விட்டால் எப்படியான நிலையில் பணியாற்றுவீர்கள்?
நிச்சயமாக எங்களுக்கு இந்த வாக்கு பலத்துடன் கிடைக்கப்பெற்ற அந்த வாக்கின் அடிப்படையில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பக்கூடிய சந்தர்ப்பங்களுக்கு நிச்சயமாக இருக்கின்றது. இன்னும் நாங்கள் அதிகரித்து இன்னும் பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த மாவட்டத்திலிருந்து பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு நாங்கள் அதற்கான வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் பாராளுமன்றத்தில் அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் போது இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பிரச்சினைகளை அவர்கள் நேரடியாக அறிந்து கொண்டு அதை பாராளுமன்றத்தில் தெரியப்படுத்தி, அதை அமைச்சரவர்களுக்கு அல்லது ஜனாதிபதிக்கு பிரதமர் மூலமாக தெரியப்படுத்தி வெகு விரைவாக அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை அவர்கள் பெற்றுக் கொடுப்பார்கள் என்றது ஒரு வகையில். அடுத்த வகையில் கிடைக்காது, எங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினருமை கிடைக்காது என்றது நிச்சயமாக இல்லை. இருந்தாலும் கூட, கிடைக்காவிட்டாலும் கூட நாங்கள் இங்கே இருக்கின்ற எமது பணிமனையினூடாக, எமது பிரதிநிதிகளூடாக, அந்தந்த பிரதேசத்தில் உள்ள பிரதிநிதிகளூடாக அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற குறைபாடுகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை அரசாங்கத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்று அதற்கான தீர்வினை நாங்கள் மாவட்டம் சார்பாக செயற்படுவோம். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது யாராக இருந்தாலும் எந்த தரப்பினராக இருந்தாலும் அவர்களுக்கான பெரும்பான்மையான தீர்வுகளை நாங்கள் உடனடியாகவோ இல்லை என்று சொன்னால் ஒரு கால அதுக்கான தீர்வுகளை வெகு சீக்கிரமாக பெற்றுக் கொடுக்கக்கூடிய வேலை திட்டங்களை நாங்கள் செய்து கொடுப்போம் என்றது நம்பிக்கை இருக்கின்றது.
அந்த வகையில் உண்மையிலே இன்றைய தினத்திலே எங்களுடைய Minnal 24 இந்த சிறப்பு நேர்காணலை ஒழுங்கு செய்திருந்தது. உங்களுடைய வேலைப்பளுக்களுக்கு மத்தியிலும் நாங்கள் விடுத்த அந்த வேண்டுகோளின் அடிப்படையில் இன்றைய தினம் தேசிய மக்கள் சக்தியினுடைய Batticaloa மாவட்ட செயற்குழு உறுப்பினராக இருக்கின்ற அன்புக்குரிய கந்தசாமி பிரபு அவர்கள் எங்களுடைய இந்த சிறப்பு நேர்காணலில் Minnal 24 கலையகத்திலே எங்களோடு இணைந்து கொண்டிருந்தார். அவருக்கு எங்களுடைய விசேடமான நன்றிகளை இந்த இடத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Minnal 24 நிறுவனத்துக்கு நான் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நேரத்தில் எனது வேலைப்பளுவின் மத்தியிலும் உங்களுக்கான நேரத்தை நான் ஒதுக்கியிருந்தேன். காரணம், மக்கள் மத்தியில் எங்களது செயற்பாடுகள், எமது கட்சியின் முன்னகர்வுகள், ஜனாதிபதியின் செயற்பாடுகள் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு நிறுவனமாக, ஊடகமாக நான் Minnal 24 எதிர்பார்க்கின்றேன். அவர்களின் Minnal 24 நிறுவனத்துக்கு நான் மீண்டும் முறை நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இன்றைய தினம் இந்த வாரத்தினுடைய இந்த சிறப்பு நேர்காணலை நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் அடுத்த வாரம் மற்றும் ஒரு நேர்காணலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.